வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மிக முக்கியமான தீர்ப்பு வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தமிழகமே பெரும்பாலும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கரூர் அந்த நெரிசலில் vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட அந்த நெரிசலுக்கு என்ன தீர்ப்பு, எப்படி நடக்க போகுதுன்ற முக்கியமான விஷயத்தில் இன்னைக்கு தீர்ப்பு உடனடியாக வாசிக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு காலையிலேயே நீதிபதிகள் வந்து அந்த தீர்ப்பை வாசிச்சுட்டாங்க. இதில் அஜய் ரஸ்தோகி முன்னாள் நீதிபதி, இவர் யார் அப்படின்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்துகளெல்லாம் வந்து அந்த ஜல்லிக்கட்டு பற்றி விசாரித்து தீர்ப்பு வழங்கின நீதிபதி. அவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இது வந்து CBI விசாரணை நடக்கணும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அஜய் ரஸ்தோகி உதவியாக 2 IPS ஆஃபீஸர்ஸையும் நியமித்து உத்தரவிட்டிருக்காங்க. தமிழக அரசு நியமித்த அந்த SIT விசாரணை அதை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இதில் தனி நீதிபதி திரு செந்தில்குமார் அவர்கள் தன்னுடைய வரம்பை மீறி அதிகமாக செயல்பட்டுள்ளார் அப்படின்னு அவருக்கு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. இவர் எப்படி கரூர் நடந்ததுக்கு இவர் தானே அந்த ரிட் மனுவை வந்து எப்படி எடுத்து விசாரிச்சார், ஏற்கனவே மதுரை உயர் நீதிமன்றம் விசாரித்ததையும் தாண்டி இவர் விசாரிச்சிருக்கார். தனியான ஒரு SIT விசாரணைக்கும் உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். இது எல்லாமே செல்லுபடி ஆகாது. அதே மாதிரி விஜய்க்கு எதிராக நிறைய கருத்துக்களை இவர் சொல்லியிருக்கார். அதற்கு காரணமே தேவையில்லை அப்படின்றதையும் பதிவு பண்ணி மிகப்பெரிய ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இனிமேல் உடனடியாக இது CBI விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்குது. நாடே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த 41 பேர் துர்மரணம் ஏற்பட்ட எந்த பிரச்சனைக்கு இனிமேல் CBI விசாரித்து அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படின்றத தீர விசாரித்து உடனடியாக அந்த செயலை வந்து அறிக்கையாக தாக்கல் பண்ணுவாங்க. இது உடனடியாக தமிழக அரசு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற தனிநபர் விசாரணை கமிஷன் ஆகட்டும், அந்த உயர்நீதிமன்ற நீதிபதியோட விசாரணையாகட்டும், SITயோட விசாரணையாகட்டும், தமிழக காவல்துறை விசாரணையாகட்டும், அனைத்துமே CBIக்கு உடனடியாக மாற்றப்படும். உடனடியாக அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு வந்து பொறுப்பெடுத்துக்குவாங்க. இது ஒரு மிகப்பெரிய அருமையான நல்ல ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுது. இதில் உச்சநீதிமன்றம் முதல்ல இருந்தே, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாலேஜ் தமிழ்நாட்டை பற்றி இருந்த மாதிரியே தெரியுது. இங்கே என்னென்னலாம் நடந்திருக்குதுன்ற ஒரு நாலேஜ் அவங்களுக்கு இருந்திருக்குது. ஆரம்பத்திலேருந்தே அங்கே என்ன நடந்துச்சு, எப்படி அந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, அதே மாதிரி அங்கே வந்து ஒரே நாளில் எப்படி 41 பேருக்கு அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டது, எத்தனை டாக்டர்ஸ் வந்தாங்க, எங்கெங்கெல்லாம் வச்சு அந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டுச்சு, நிறைய கேள்விகளை கேட்டாங்க. இது எதுக்குமே வந்து தமிழக அரசு சார்பில் வாதிட்ட 4 மிகப்பெரிய வக்கீல்கள், இவங்க கபில் சிபல் மாதிரியான உயர்ந்த பெரிய முகுல் ரஸ்தோகி, இவங்க எல்லாமே வந்து பெரிய வக்கீல். ஏறத்தாழ ஒரு நாளில் தமிழக வரி பணம் 1 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்குது இந்த வக்கீல்கள் ஆஜரானதுனால மட்டுமே. அவ்வளவு இருந்துமே அவர்களுடைய வாதங்கள் புறக்கணிக்கப்பட்டுன்னு இல்லை, உடைக்கப்பட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு தவெக சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு முக்கியத்துவம் பெற்று இன்னைக்கு வந்து உடனடியாக உச்சநீதிமன்றம் தலைமையிலான அஜய் ரஸ்தோகி முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அவருடைய தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்குது. அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு எல்லாருமே அறிய ஆளப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு 41 பேர் உயிரிழந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் இந்த மாதிரி நடத்தினதே கிடையாது. ஒரு மிகப்பெரிய இந்த மாதிரி ஸ்டாம்பேடு வந்து தமிழ்நாட்டில் நடந்தது கிடையாது. வடநாடுகளில் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது இங்கே நடந்தது வந்து அனைவருக்குமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி அடுத்தடுத்த வழக்குகள் ஆனால் தவெக கட்சியினர் மேலே தொடர்ந்து போடப்பட்டதுனால அவங்க எல்லாமே அந்த நிர்வாகிகள் அனைவருமே தலைமறைவாக இருக்காங்க. அவங்களுக்கான அந்த ஜாமீன் எந்த இடத்துலையுமே அவங்களுக்கு கொடுக்கப்படல. மாவட்ட செயலர் கைது பண்ணியிருக்காங்க, கட்சி முடக்கப்பட்டிருக்குது. ஸோ vijay எந்நேரம் கைது பண்ணப்படலாம் அப்படின்றதுக்காக அந்த SIT IPS officer தலைமையில் வேகமாக டேட்டாவை திரட்டிக்கிட்டு இருந்த இந்த நேரத்தில் எல்லாத்தையுமே உடைக்கிற வழியாக அவங்க அத்தனை பேர் இருந்த கையில் இருந்த கேஸையும் பிடுங்கி உச்சநீதிமன்றம் தன் கையில் எடுத்துக்கிருச்சு. இது வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுது. ஆனால் அந்த 41 பேர் இறந்து போனவங்களுடைய ஆன்மா தான் இதை இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்குன்னு நம்ம நம்புகிறோம். அந்த இறந்து போனவங்களுக்கான நீதி கட்டாயமாக கிடைக்கப்படணும். இது யார் இந்த அளவுக்கு இப்படி பண்ணாங்க? ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரியெல்லாம் நடக்காது. மற்ற நாடுகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அடித்து முண்டி அடிச்செல்லாம் இப்படிலாம் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் ஒருத்தன் கீழே விழுந்தா கூட 100 பேர் வந்து தூக்கி விடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து 41 பேர் மேலே ஏறி மிதிச்சு போயிருக்காங்கன்னா தமிழர்கள் செய்யக்கூடிய காரியமே கிடையாது. இது ஒரு நல்ல தீர்ப்பு வரணும்னு நம்மளும் எதிர்பார்க்கிறோம். ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அனைவருக்குமே நம்மளோட சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.